Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து அட்டகாசமான ஒரு omelette வெரைட்டி தான் பார்க்க போகிறீங்க. carrotomelet ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. எப்போவுமே ஒரே மாதிரி நம்ம omelette செஞ்சு கொடுக்கறதுக்கு பதிலாக இது மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். ஒரே ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படியே கேரட்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ப்ளைன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்திக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாம். மஞ்சள் பொடி அதிகம் வேண்டாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம முட்டையில் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஆற வைக்கிறேன். முதல்ல நான் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வதக்குனது நல்லா ஆறிடுச்சு, அதை சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நான் வதக்கின குவான்டிட்டிக்கு நாலு முட்டை தாராளமாக சேர்த்தலாம். நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்ட இன்னொரு முட்டை கூட நீங்கள் உடச்சி ஊற்றிக்கலாம். இன்னொரு முட்டை உடச்சி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மொத்தம் மூணு முட்டை நான் உடச்சி ஊற்றினேன். மேக்ஸிமம் நாலு முட்டை உடச்சி ஊற்றினா கரெக்டாக இருக்கும் கன்சிஸ்டன்சி. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. அடுத்ததாக அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு நல்லா காஞ்ச பின்னாடி நம்ம வந்து இந்த omelette டை வந்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஒரு கரண்டியாகவும் போடலாம், அல்லது மொத்தமாகவுமே போடலாம். பெருசாக போடும்போது உடையிறதுக்கு சான்சஸ் அதிகம். இதுவே சின்ன சின்னதாக போட்டோம்னா உடையாது. சின்ன சின்னதாக நீங்கள் மூணு omelette வரலும் தாராளமாக போடலாம். இப்போ வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இது வேகட்டும். எப்போவுமே நம்ம குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி omelette போட்டு கொடுக்குறத விட இது மாதிரி காய்கறிகள்லாம் சேர்த்து போட்டு கொடுத்தோம்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட்டும் குழந்தைங்களுக்கு பிடிக்கும், முட்டையும் பிடிக்கும். ரெண்டும் சேர்த்தி பண்ணும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் நம்ம லஞ்ச் பாக்ஸ் கூட இது மாதிரி போட்டு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியானது கூட. இப்போ பாருங்கள், நம்மளோட omelette ரெடி ஆகிடுச்சு. அப்படியே லேசாக திருப்பி போடலாம். கொஞ்சம் எனக்கு உடஞ்சி வந்தது, அப்புறம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டேன். இந்த omelette வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.